பொழுது தலைவர் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பார் தலைவர் அவர்கள் உரையாற்றுவார் அதற்கு பிறகு பொதுச்செயலாளர் உள்ளிட்ட மேடையில் உள்ள அனைவருக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் குறிப்பாக ஊடக துறையை சார்ந்திருக்கக்கூடிய தொடர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தேர்தலுக்கு முன்பாக ஒரு அறிக்கை தயாரிச்சு பொறுப்புக்கு வந்த பின்னாடி அதை முழுமையாக நிறைவேற்றி காட்டுறதில் முதன்மை இயக்கமாக விளங்கிக் கொண்டிருப்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்ற தலைவர் கலைஞரவர்கள் அளித்திருக்கக்கூடிய உறுதிமொழி இது உறுதிமொழி மட்டுமல்ல எங்களுக்கு வழிகாட்டும் நெறிமுறை வழிகாட்டும் நெறி அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான திராவிட முன்னேற்றக் கழகத்தோட தேர்தல் அறிக்கையை தயாரிக்க முடிவெடுத்தோம் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி எம்பியை தலைவராக கொண்ட குழு இதுக்காக அமைக்கப்பட்டுச்சு இந்த குழுவில் டி கே இளங்கோவன் ஏகேஎஸ் விஜயன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் டிஆர்பி ராஜா கோவிசெழியன் கேஆர்என் ராஜேஷ்குமார் சிவிஎம்பி ஏழரசன் எம் அப்துல்லா எழிலன் நாகநாதன் வணக்கத்திற்குரிய சென்னை மேயர் பிரியா ஆகியோர் இடம்பெற்றிருந்தாங்க இவர்கள் எல்லோரும் தமிழ்நாடு முழுக்க அவர்கள் குறிப்பிட்டதைப் போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினரை சந்தித்து அவங்களோட கருத்துக்களை எல்லாம் முழுமையாக கேட்டறிந்து அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களாக மாற்றி தலைமை கழகத்திடம் ஒப்படைச்சிருக்காங்க எனவே இது திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தேர்தல் அறிக்கை மட்டும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக அமைந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாசிச பாஜக இந்தியாவை எல்லா வகையிலும் மிக மோசமாக பாழ்படுத்திடுச்சு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நிறைவேற்றலை மொத்தத்தில் இந்தியாவில் இருந்த கட்டமைப்புக்கு எல்லாத்தையும் சிறுக சிறுக சிதைச்சிட்டாங்க தன்னுடைய கையில் கிடைச்ச அதிகாரத்தை பாஜக அரசு வீணடித்து விட்டது என்பதுதான் உண்மை இனியும் மோடி ஆட்சி தொடர்வது நாட்டுக்கு நல்லதல்ல நாட்டின் மீது கொண்ட அக்கறையால் பாஜக ஆட்சியாக அகற்றி ஆகணும் என்பதற்கு இந்தியா கூட்டணியை இந்தியா முழுமைக்கும் அமைச்சிருக்கும் நடைபெற இருக்க நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக ஒன்றியத்தில் அமைய இருக்கக்கூடிய புதிய ஆட்சியானது இந்தியாவுடைய கூட்டணி ஆட்சி தன்மையாக மதிக்கிற ஆட்சியாக அமையணும் மாநிலங்களை அரவணைச்சு செயல்படுகிற ஆட்சியா அமையும் சமத்துவமும் சமதர்மும் எண்ணம் கொண்ட ஆட்சியா அமையும் அனைவரும் சமமுன்னு கருதுகிற சகோதரத்துவ ஆட்சியா அமையும் மொத்தத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காத்து மக்களாட்சி மாண்பை செம்மைப்படுத்தும் ஆட்சியாக அமையும் அப்படி அமையக்கூடிய புதிய அரசின் மூலமாக எத்தகைய திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்து தருவோம் என்பதை இந்த தேர்தல் அறிக்கையில் விளக்கியிருக்கிறோம் திராவிட மாடல் ஆட்சியின் மூலமாக தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்காக தீட்டி வரும் திட்டங்கள் இந்தியா முழுமைக்கும் கொண்டு சேர்க்கிற செயலையும் செய்ய இருக்கும் அதுக்கான அறுபத்தி நாலு பங்கு கொண்ட தேர்தல் அறிக்கையை தயாரிச்சிருக்கிறோம் அனைத்து தரப்பையும் உள்ளடக்கி அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுருக்கிறோம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான உன்னத திட்டங்கள் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான சிறப்பு திட்டங்கள் தமிழ்நாட்டோட ஒவ்வொரு மாவட்டத்துக்குமான வளர்ச்சி திட்டங்கள்னு தங்கை கனிமொழி தலைமையிலான இந்த குழு மிக சிறப்பாக இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிச்சிருக்கு தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவிற்கு அதனுடைய தலைவர் கனிமொழி அவர்களுக்கும் இந்த குழுவினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தலைமை கழகத்தின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த குழுவை சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்ட எல்லா தரப்பினருக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன் இந்த தேர்தல் அறிக்கையோட மிக முக்கியமான செயல் திட்டங்கள் மட்டும் தலைப்பு செய்திகளாக அளிக்க விரும்புகிறேன் மாநிலங்கள் உண்மையான சுயாட்சி பெறுகிற வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும் ஆளுநர் பதவி தேவை இல்லை என்றாலும் அந்த பதவி இருக்கிற வரைக்கும் மாநில முதலமைச்சர்களோடு ஆலோசனை பெற்ற ஆளுநர்கள் நியமிக்கப்படணும் ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்குகிற பிரிவு முன்னூத்தி நீக்கப்படும் உச்ச நீதிமன்றத்தோட கிளை சென்னையில் அமைக்கப்படும் புதுச்சேரிக்கு மாநிலத் தகுதி வழங்கப்படும் ஒன்றிய அரசு பணிகளுக்கு தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளில் தேர்வு நேர்முக தேர்வு ஆகியவை நடத்தப்படும் ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும் அனைத்து மாநில மொழிகளது வளர்ச்சிக்கும் சம அளவு நிதி வழங்கப்படும் திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும் தாயகம் திரும்பிய இலங்கை தமிழருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும் ரயில்வே துறைக்கு தனி நிதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும் புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும் நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் பெண்களுக்கான முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு உடனடியாக அமல்படுத்தப்படும் நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும் இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் மாநில முதலமைச்சர்களை கொண்ட மாநில வளர்ச்சி குழு அமைக்கப்படும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும் பாஜக அரசின் தொழிலாளர் நல விரோத சட்டங்கள் மறு சீரமைப்பு செய்யப்படும் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்புத் தொகை இல்லாத போது விதிக்கப்படும் அபராதம் நீக்கப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரத்து செய்யப்படும் ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் ஜிஎஸ்டி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும் தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டோட முக்கியத்துவம் குறையாமல் பாதுகாக்கப்படும் வேளாண் விளைபொருள்களுக்கு மொத்த உற்பத்தி செலவு பிளஸ் ஐம்பது விழுக்காடு என்பதை வலியுறுத்தி உடவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும் இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் விமான கட்டண நிர்ணயிப்பது முறைப்படுத்தப்படும் எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் பெட்ரோல் விலை எழுபத்தைந்து ரூபாய் டீசல் விலை அறுபத்தைந்து ரூபாயாக குறைக்கப்படும் பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது புது தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பதாகவும் ஊதியம் நானூறு ரூபாயாகவும் உயர்த்தப்படும் ஒன்றிய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களான ஐஐடி ஐஐஎம் ஐஐஎஸ்சி ஐஐஏஆர்ஐ ஆகியவை தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்படும் பாஜக அரசால் கொண்டு வரப்பட்ட மக்கள் உதவி சட்டங்கள் அனைத்தும் மறுபரிசீலனை செய்யப்படும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும் மாணவர்களுக்கு வட்டி இல்லாத கல்வி கடனாக நான்கு லட்சம் வரை வழங்கப்படும் ரூபாய் நான்கு லட்சம் வரை ரயில்வே துறையில் வழங்கப்பட்டு வந்த கட்டண சலுகைகள் மீண்டும் வழங்கப்படும் இஸ்லாமியர் மற்றும் இதர சிறுபான்மையினர் மேம்பாடு குறித்து ஆராய்ந்த சச்சார கமிட்டி பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும் சென்னையில் மூன்றாவது ரயில் முனையம் அமைக்கப்படும் இதெல்லாம் மிக மிக முக்கியமான வாக்குறுதிகள் ஊடகத்துறை நண்பர்கள் அத்தகைய முக்கியமாக அறிக்கையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த அறிக்கையை முழுமையாக தமிழ்நாட்டு மக்களுக்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புவது திமுகவை பொறுத்த வரைக்கும் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் அதேபோல் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கழகப் பணிகளை ஒருங்கிணைக்கவும் மேற்பார்வையிடவும் ஐவர் குழு அமைக்கப்பட்டது அந்த குழுவில் கே என் நேரு ஆர் எஸ் பாரதி ஏவாவேலு தங்கம் தென்னரசு உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் என்னால் நியமிக்கப்பட்டார்கள் அந்த ஐவர் குழு நாடாளுமன்ற தொகுதி வாரியாக கழக நிர்வாகிகளை தேர்தல் தொடர்பான கருத்துக்களை பெற்று தேர்தல் பணிகள் தொடர்பான ஆலோசனையை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த பணியை தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கிட்டுக் கொடுப்பதற்காக நம்முடைய கழக பொருளாளர் டி ஆர் பாலவர்கள் தலைமையில் கே என் நேரு ஏ பெரியசாமி கா பொன்முடி ஆ ராசா திருச்சி சிவா எம்ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகியோர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டது அந்த குழு கூட்டணி கட்சியினரோடு சுமூகமாக தொகுதி பங்கீட்டை இறுதி செய்தனர் அவர்களுக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகம் இருபத்தி ஒரு தொகுதிகளிலும் இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் கிருஷ்ணகிரி கடலூர் கரூர் மயிலாடுதுறை விருதுநகர் சிவகங்கை கன்னியாகுமரி திருநெல்வேலி புதுச்சேரி ஆகிய பத்து தொகுதிகளிலும் போட்டியிடுறாங்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் திருச்சியில் போட்டியிடுறாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை திண்டுக்கல் ஆகிய ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர் நாகப்பட்டினம் ஆகிய ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி விழுப்புரம் சிதம்பரம் ஆகிய ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுறாங்க ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியை அகற்றி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணுன்ற உன்னதமான ஒற்றை எண்ணத்தோடும் தோழமை உணர்வோடும் இந்த தொகுதி பங்கீடுகள் செய்யப்பட்டு தேர்தல் பணியை நாம் தொடங்கி இருக்கிறோம் ஏற்கனவே சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தொரு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறோம் அதுக்கான விருப்ப மனுக்களை வழங்கியிருந்தோம் விருப்ப மனு அழிச்சவங்களை கடந்த பத்தாம் தேதி பத்தாம் தேதி தலைமை கழகத்திற்கு அழைச்சி நானும் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் பொருளாளர் டி ஆர் பாலவர்களும் முதன்மைச் செயலாளர் கே நேர் அவர்களும் அழைச்சி அவர்களோடு கலந்துரையாடினோம் தொகுதிகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களையும் கலந்து பேசினோம் வேட்பாளர்களுடைய தகுதி கலை நிலவரங்களை ஆராய்ந்து பார்த்து வேட்பாளர்களை தேர்வு செஞ்சுருக்கிறோம் தகுதியுடைய பலர் இருந்தாலும் வேட்பாளர் ஒருவர் தான் என்பதால் எல்லா சூழலுக்கும் பொருத்தமானவராக சிறப்பு தொகுதியை உடைய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்களை கொண்ட பட்டியலை தயாரிச்சிருக்கிறோம் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் பின்வரும் வேட்பாளர்களோட வெற்றிக்கு நீங்கள் பாடுபட வேண்டும் திமுகனுடைய வெற்றி வேட்பாளர் பட்டியலை உங்கள் முன்னாடி நான் இப்போ பெருமையோடு அளிக்கிறேன் வடசென்னை டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்எஸ் எஃப்ஆர்சிஎஸ் தென்சென்னை முனைவர் த சுமதி என்கிற தமிழிசி தங்கபாண்டியன் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி மத்திய சென்னை திரு தயாநிதி மாறன் பிஏ திருபரம்புதூர் திரு டிஆர் பாலு பிஎஸ்சி எல்சிஇ அரக்கோணம் எஸ் ஜெகதகன் எம்ஏ வேலூர் டிஎம் கதிடானந்த் பிகாம் எம்பிஏ தருமபுரி ஆ மணி பிகாம் பிஎல் திருவண்ணாமலை சிஎன் அண்ணாதுரை பிகாம் ஆரணி எம்எஸ் தரணிவேந்தன் கள்ளக்குறிச்சி தே மலையரசன் எம்காம் சேலம் எம் செல்வகணபதி எம்ஏஎல்எல்பி ஈரோடு கேஇ பிரகாஷ் பிஏ நீலகிரி ஆ ராசா பிஎஸ்சிபிஎல் கோவை முனைவர் கணபதி பா ராஜ்குமார் எம்ஏஎல்எல்பி பிஹெச்டி பொள்ளாச்சி கே ஈஸ்வரசாமி பெரம்பலூர் அருண் நேரு எம்எஸ் தஞ்சாவூர் ச முரசொலி பிஎஸ்சி எல்எல்பி முரசொலியே நிற்கிதுங்க தஞ்சாவூர் ச முரசொலி பிஎஸ்சி எல்எல்பி தேனி தங்க தமிழ்ச்செல்வன் எம்ஏ தூத்துக்குடி திருமதி கனிமொழி கருணாநிதி எம்ஏ தென்காசி டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் எம்பிபிஎஸ் எம்டி இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலில் புதியவர்கள் பதினோரு பேர் பெண்கள் மூன்று பேர் பட்டதாரிகள் பத்தொன்பது பேர் முதுநிலை பட்டதாரிகள் பன்னெண்டு பேர் முனைவர் ரெண்டு பேர் மருத்துவர்கள் ரெண்டு பேர் வழக்கறிஞர்கள் ஆறு பேர் ஆக இவர்களையெல்லாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த பட்டியலை இன்றைக்கு இங்கே வெளியிட்டிருக்கிறேன் அதை காப்பாற்றி தருவுகிற நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது இத்தோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன் அடுத்த நிகழ்வாங்க பத்திரிகையாளர்கள் அடிக்கடி இங்க வராரு உங்களுக்கு திமுகவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வச்சிட்டு போறாரு நன்றி கேள்வி வைக்கிறோம் சார் அது எங்கள் பொருளாளர் பாலவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு யாருக்கு காய்ச்சல் வந்திருக்குன்னு அதனால் அதிகம் நான் விளக்க விரும்பலை ஆக தோல்வி வந்த காரணத்தினால அடிக்கடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு வரட்ட வேண்டாம்னு சொல்லலை ஆனால் இப்போ தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டுக்கு மழை வெள்ளம் வந்தப்போ சோதனை ஏற்பட்டப்போ வந்திருந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லிருந்தான் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருப்பேன் சார் அப்புறம் இந்த கூட்ட திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் வந்து தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு கேட்கப்பட்ட தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படல என்ற ஒரு கருத்து ஒன்று அடிபடுது அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வந்து பொது தொகுதியானது கேட்கப்பட்டது அதுக்கு ஏன் திமுக கொடுக்க முன்வரலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுத்த வரைக்கும் அவங்களை கேட்கறதுக்கு உரிமை உண்டு அதால் அதுக்காக தான் குழு அவர் அதுக்காக தான் குழு அமைச்சு அந்த குழுவில் பேசி அதில் விவாதித்து அவங்களே அது திருப்தி அடைஞ்சு அதுக்கு பிறகு அவரே அதுக்கு விளக்கமாக சொல்லிட்டார் அதனால் அது மேற்கொண்டு பதில் சொல்கிற அவசியம் இல்லை காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சி அதனால் மற்ற மாநிலங்களில் இருக்க எல்லாம் அவங்க சரி பண்ணிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி விட பேசுவதுக்கான கொஞ்சம் கொஞ்சம் கால தாமதமாச்சு அதையும் அதையும் சுமூமாக தான் முடிச்சிருக்குமே தவிர வேறு ஒன்றும் இல்லை ரெண்டு பேரும் உட்காந்து பேசி ஆறாமரை பேசி பொறுமையாக தான் முடிச்சிருக்கோம் தவிர அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு அல்லது ஏதோ கோபதாரம் ஏற்பட்டு அப்படி முடிச்சுங்கிறது நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை சார் வணக்கம் பாஜக தமிழகத்தில் தொடர்ச்சியாக வளர்ந்து வருதுன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டே வராங்க அது தொடர்பாக உண்மையாது நீங்களே உண்மையானு கேட்குறீங்க அப்புறம் அதுக்கு என்ன பதில் சொல்லணும் வணக்கம் முதல்ல வாழ்த்துக்கள் ஏன்னா புதிய முகத்துக்கு கொடுத்து அது இளைஞர்களுக்கு கொடுத்துருக்கீங்க கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள் பொதுவாகவே வந்து உங்கள் இந்த இந்த டைமில் திமுக எல்லாருமே கார்னர் பண்ணி பேசிட்டு வர்றாங்க இது வரைக்கும் உங்களோட இருந்தவங்களும் சரி இப்போ வந்து அதை எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க ஏன்னா பிரதமர் கூட சிறப்பாக வந்து பண்ணியிருக்கீங்கன்னு விட்டு இங்கே வந்து மேடையில் உங்களோட பேசிட்டு போனவர் இப்போ தேர்தலுக்காக பேசுகிறாங்கன்னு தெரியுது இருந்தாலும் அவங்கள வந்து எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க அது எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக நாங்கள் எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறோம் நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அவரே போதும் திமுக நல்ல பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு அதே மாதிரி இப்போ பிரதமரே போதும் எங்களுக்கு நல்ல பிரச்சாரம் பண்ணிட்டுருக்கிறார் அவர் ஆனால் ரெண்டு பேருமே சேர்ந்து மீண்டும் திமுக பெரிய வெற்றியை தேடி தருவதற்கான வாய்ப்பை அவங்களே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க அதுதான் உண்மை சார் தொடர்ந்து பிஜேபி பிரதமர் அவங்க வந்து பேசும்போது வாரிசு அரசியல் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க அதில் அந்த பிரச்சாரத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்ள போறீங்க வாரிசு வாரிசு அரசியல் தலை தூக்கி இருக்குது அதை நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை நாங்கள் ஒழிக்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தில் சொல்கிறாரு நாங்கள் பல முறை சொல்லியாச்சு இது குடும்ப கட்சி இது இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குடும்ப பாச உணர்வோடு தலைவர் அண்ணா அவர்களும் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க அதனால் வாரிசின் அடிப்படையில் பதவியெல்லாம் கொடுக்கறதில்ல உழைப்பின் அடிப்படையில் தான் பொறுப்புகளும் பல ப பணிகளும் கொடுக்கப்படுறது தவிர வாரிசின் அடிப்படையில் கொடுக்கறது இல்லை சார் வணக்கம் திமுகவுட தேர்தல் அறிக்கை எப்பவுமே பிற மாநிலங்கள் பின்பற்றக்கூட வரை வகையில் அமைஞ்சிருக்கும் அதுக்கான வரலாறும் உண்டு தற்போது வெளியிட்டிருக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கையும் பிற மாநிலங்கள் பின்பற்ற வகையில் அமைஞ்சிருக்குமா அப்படி இருக்கும்னா எதோ அது முக்கிய அம்சமாக பார்க்குறீங்க அதை பற்றி சொல்லுங்கள் இல்லை நான் வந்து ஷார்ட்டாக தான் படித்து சொல்லியிருக்கிறேன் என் முழுசாக படித்த நேரம் இல்லை அதனால் புக்கு உங்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க நீங்கள் படித்து பாருங்கள் அதில் எல்லாமே நீங்கள் கேட்குற அம்சம் அத்தனையும் இருக்கும் சார் அதிமுக கூட்டணி தற்போது வரையிலும் இன்னும் முடிவு செய்யப்படாமல் இருக்கு திமுக கூட்டணி அனைத்துமே முடிவு செஞ்சு எல்லா வேலைகளும் முடிச்சிருக்கோம் இந்த தேர்தலில் பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்க போகிறதாவதும் தகவல் வந்து வெளியாயிருக்கு எப்படி இருக்கும் சார் காலம் இல்லை அதிமுக தேர்தல் கூட்டணி முடியாத பொறுப்பு நாங்கள் இல்லை அதுக்கு நாங்கள் காரணம் இல்லை எங்கள் கூட்டணி நாங்கள் முடிச்சிட்டோம் பிஜேபி வந்து வளர்ந்துட்டு வருது அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும் யார் வளர்ந்துருக்குறா யார் ரெண்டாம் இடத்துல இருக்கா யார் மூணாம் இடத்துல இருக்கிறா யார் வந்து நோட்டாவோட குறைவாக ஓட்டு வாங்குகிறான்ங்கிறது தெரியும் தேர்தல் முடிஞ்சிருக்கு சரி ஸோ முடிச்சிக்கலாமா நன்றி சார் ஒர்க் சார் சார் நீங்கள் கொடுத்துருக்க பல இந்த அறிக்கையில் வந்திருக்க பல இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்குறதுக்கு ச சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஸ்கீம்ஸ் மாதிரி இருக்குது ஸோ இது வந்து இண்டி பிளாக்கோவுக்கு மொத்தமாக சேர்த்து நீங்கள் கொடுத்துருக்கீங்களா இல்லை திமுக கொடுத்துருக்கீங்களா சார் ஆமாம் எங்கள் கூப்பிட்டு தானே வரப்போகுதுமே இல்லை அந்த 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 தான் கொடுத்துருக்குறேன் நன்றி நன்றி சார் பிரதமர் வேட்பாளரை யாரை நீங்கள் முன்னிறுத்தீங்க உங்க மனசுப்படி. மனதுப்படி இந்தியாவின் உடைய வேட்பாளர் இந்தியா கூட்டணி சார்